இந்த சுகன்யாவை வீட்டுக்குள்ளார விட்டதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளாரையே வந்து ஏகப்பட்ட நெகட்டிவான வைப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே இது இன்னமும் அதிகரிக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோமதியே வந்து ரொம்ப அநியாயத்துக்கு சுயநலமாக தான் இருக்காங்க. நம்ம மாட்டிப்போமோ, ஐயோ என் புருஷனை திட்டிடுவார் அப்படின்னு பேசுகிறவங்க தன்னுடைய அண்ணன் குடும்பத்துக்காக பார்த்தாங்க. அப்புறம் வந்து ராஜி சாகக்கூடாதுன்னு பார்த்தாங்க, இது எல்லாத்தையும் பார்த்தாங்க. சரி, கதிர்னு ஒரு மனுஷனோட, அதுவும் வந்து அவங்க அம்மா மேலே அவ்வளோ பாசம் வச்சிருந்து பிறந்த நாள் கொண்டாடி அவங்க அம்மாவுக்காக ஸ்ட்ராங்காக நின்று அவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட பாக்கியலட்சுமி எப்படி எழிலோ அந்த மாதிரி தான் கதிர் இருந்தார் ஆரம்பத்தை அந்த சீரியல் ஆரம்பிக்கும் போது. அப்படிப்பட்ட மனுஷனை காலில் விழுந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்லிட்டு அவரை வந்து ஒரு திருட்டு பழி வாங்கி அவர் மேலே போலீஸ் கேஸ் ஆகி அவரை அடித்து அவரை திட்டி அவர் மேலே அத்தனை பிரச்சனைகள் வந்த போதும் உண்மையை என்ன சொல்லாமல் வச்சிருக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமை. தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறதுக்காக, தான் புருஷன் தான் மேலே கோவப்பட்டுருவாங்கிறதுக்காக தன்னோட மகனை ஒரு முன்னாடி ஒரு ஒரு ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தெளிவாக பல தடவை ராஜியுமே வந்து கேட்டுறாங்க. அவருக்கு அவருக்கு மேலே திருட்டு பழி இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நான் சமாளிச்சுப்பேங்கிறாங்க. நீங்கள் சமாளிக்கிறத பற்றி யோசிக்கவே இல்லைங்கிறதான உண்மை. அடுத்தடுத்து உங்கள் வாழ்க்கையை பார்த்து போயிட்டீங்க. அவரை பாவம் அவங்க பார்க்கும் போதெல்லாம் கரிச்சு கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காரு பாண்டியன். ஸோ இப்போவும் என்ன ஆகுது அப்படின்னா வந்து ராஜி நேரடியாக போயிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த, நகையை திருடுற விஷயத்த அவன் செஞ்சிருக்க மாட்டான் அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு தோணலை? எல்லாத்தையும் இப்போ வந்து நம்புறீங்க, என் புள்ளங்கிறீங்க, அவன் அதை பண்ணியிருக்க மாட்டான்னு உங்களுக்கு ஏன் தோணலை? ஒரு வார்த்தையில் என் புள்ள அப்படி கிடையாதுன்னு சொல்லியிருந்துருக்கலாமே, அவனை ஏன் பாசமே இல்லாத மாதிரி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது ஷாக் ஆகுறாரு பாண்டியன். பக்கத்தில் அப்படியே கோமதி ஷாக் ஆகி, என்னடி பேசுகிற, யார்கிட்ட பேசுகிற, அவர் எவ்வளோ பாசமானவர் தெரியுமா அப்படின்னு எதையாவது பேசிகிட்டு இருப்பாங்க. பாசம்னா பாசத்தை காட்டணும். அந்த மனுஷனை பாவம் கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி வருத்தப்படுத்திட்டு பார்க்குற இடத்துல, அதுவும் இப்போ ஹாஸ்பிட்டலில் கூட நக்கலாக நையாண்டியாக மட்டும் பேசிக்கிட்டு இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பேர் பாசமாக? அதில் வேற கூட இருந்து இவர் செய்கிற தவறுகளை இவர் நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை கோமதிக்கு. அங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது திதி திதின்னு முழிப்பாங்க. இல்லை செந்தில் இதை சொன்னதுக்கு செந்தில்கிட்ட என்னடா அவரை போய் காயப்படுத்துற அப்படிங்குவாங்க. அதாவது என்னன்னா கணவர் மேலே அவ்வளோ பாசமாக, ஆனால் கணவருக்கு தெரியாமல் ஒரு பொய்யை சொல்லி பிள்ளை கல்யாணமே பண்ணி வச்சுட்டு அதுலனா வந்து புள்ள அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு நினைக்கலாம், ரொம்ப தப்புன்னு தோணுது. கோமதியுடைய இந்த செயலுக்கு யார் மணி கட்ட போறா? கடைசியாக சுகன்யா தான் உண்மையை கண்டுபிடிச்சு அவங்க தான் அந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க, கதிர்ராஜ் கல்யாணத்தைங்கிறத சொல்ல போறாங்களா, பெரிய ஆப்பா முடிய போதாங்கிறத பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thank you.